தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
தனது செல்போனை தராவிட்டால் தீர்த்து கட்டி விடுவேன் என கேரளாவில் ஆசிரியரை ஒரு மாணவர் மிரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு அருகே யானைக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் ஒரு மாணவர் கொண்டு வந்த செல்போனை ஆசிரியர்கள் பறிமுதல் செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த மாணவர் இப்படி ஆசிரியருக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் அளவிற்கு போயிருக்கிறார். இதுகுறித்து வீடியோ எடுத்தவரையும் அம்மாணவர் சீறி பாய்ந்து தாக்க முயன்ற காட்சிகள் தற்போது வைரலாகி வருகின்றன. தமிழக காவல்துறையில் இருபத்தி ஐந்து டிஎஸ்பிகளை ஐபிஎஸ்களாக பதவி அந்தஸ்து வழங்கி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்து ஐந்து வரை குரூப் ஒன் நிலையில் பணிபுரிந்து பணி முதிர்ச்சியடைந்த இருபத்தி ஐந்து பேருக்கு மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு பரிந்துரையின்படி ஐபிஎஸ் அந்தஸ்து வழங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் இருபத்தி ஐந்து பேருக்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் அந்தஸ்து வழங்குவதற்கான அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது.